ஒரு நல்ல ஒரு கேள்விங்க பெண்கள் வந்து காலுரை அணிந்துதான் தொழ வேண்டும் அதாவது அவங்களுடைய பாதங்கள்லாம் தொழும் போது என்ன செய்யக்கூடாது தெரியக்கூடாது சைதாவில் இருக்கும் பொழுது அவங்களுடைய பாதம்லாம் எல்லாம் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து பரவலாக நம்ம சகாக்கள் மத்தியில இருக்கிறது குறிப்பா தௌகி சகோதரர்கள் மத்தியிலையும் அந்த கருத்து தான் மிகைத்து இருக்கிறது இது பற்றி சரியான நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலே செல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்றாங்க மக்களுக்கு சொல்றாங்க ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு சபையில் சொல்கிறார்கள் யார் ஒருவர் வந்து தன்னுடைய கீழாடையை அதிகம் தொங்கவிட்டுக் கொள்கிறாரோ அவர் வந்து நரகத்தை அடைவார் பெருமைக்காக வேண்டி அப்படின்னு சொல்றாங்க அப்ப பெண்கள் கேட்கிறாங்க அல்லாவுடைய தூதர நாங்க என்ன செய்யறது பெண்களாகிய நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறாங்க அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க யுர்ஹீன ஸிப்ரன் அவங்க தங்களோட கீழாடை வந்து உருஜான் ஜான் இறக்கி கொள்ளட்டும் ஹதீஸ் வருது யுர்ஹீன ஸிப்ரன் ஊர் அவங்க தொங்க விட்டு கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க அந்த அம்மா திரும்பி கேக்குறாங்க கேள்வி கேட்ட அம்மா நாங்க உருஜான் ஜான் இறக்கணும்னு சொன்னா பாதம்லாம் தெரியுமே பாதங்கள் தெரியுமேனு கேக்குறாங்க அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க யுர்ஹீன ஸிராஅன் ஒரு முளம் இறக்கிக்க சொல்லிட்டு வலா எசுதுன்னு சொல்லிட்டுது அதுக்கு மேல கூடாது அதிகபட்சம் எவ்வளவுதான் ஒரு முளம் தான் இது ஹதீஸ் ஹதீச வந்து இதுல நிறைய விஷயங்கள் வழங்க வேண்டி இருக்கிறது என்ன கேட்டா ஆடைகளை எவ்வளவு இறக்குறதுன்னு கேட்கும் பொழுது ஒரு ஜான் ஒரு ஜான் இறக்குறது எங்க இருந்து ஒரு ஜான் ஹதீஸ் சொல்லப்படல ஒரு ஜான் சொன்ன இடுப்புல இருந்து ஒரு ஜானா தொடையில இருந்து ஒரு ஜானா இருந்து ஒரு என்ன ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்ற சொல்ல சொல்லல ஒரு ஜான் இறக்கிக் கொள்ளட்டும் சொல்றாங்க இந்த ஒரு ஜான் இறக்கி கொள்வது வந்து எங்கே இருந்து நீ வச்சு பாருங்க ஒரு ஆண் வந்து கிரண்ட வரைக்கும் ஆட அணிகிறானா இந்த கிரண்டையில இருந்து ஒரு ஜாண்டு வைங்க கிரண்டையில இருந்து ஒரு ஜாண்டு அதை வச்சு பார்ப்போம் அந்த அதிசயம் புரிஞ்சிக்கிறதுக்காக வேண்டி கிரண்டையில இருந்து ஒரு ஜானா இருந்தால்

இந்த கரண்டையில இருந்து ஒரு ஜான் இறக்கிக்கிறீங்க என்று சொல்ல சொல்றாங்க வைங்க ஒரு ஜான் இறக்கணும்னு அது அம்மா கேட்கிறாங்க பாதம் தெரியுமே இதுல இருந்து ஒரு ஜான் இறக்கணும் அப்படி பாதம் தெரியும் அப்ப ஸ்டார்டிங் பாயிண்ட் இது இல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் கரண்டே சொல்லல இதை வச்சு பாருங்க இன்னொரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க இருக்கிறது முட்டுக்கால் இருக்கல இது இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த பாயிண்ட் இங்க இருந்து ஒரு ஜாண்டு வைங்க அந்த அதிசய வழக்கம் ஒரு ஜாண்டு சொல்லிட்டாங்க அது இங்க இருந்து இருக்கணும் இல்லாட்டி இங்க இருந்து இருக்கணும் பாய்ந்தலன்னு ஆரம்பிக்கணும் ஒரு ஒரு இடத்தை சொல்வதா இருந்தா அது ஒரு தூக்கம் இருக்கணும் எங்க இருந்து ஒரு ஜாண்டு சொல்லி இங்க இருந்து ஒரு சாண்டு வச்சுக்கிருங்க சரி பாதம் பாதம் தெரியுமே இல்லையா இங்க இருந்து ஒரு ஜாண் பாதம் தெரியுமே அப்ப ருசுல்லா சொல்றாங்க இங்க இருந்து ஒரு மூலம் ஒரு மூலம்ங்கிறது என்ன வைங்க உங்க கைனால வைங்க அவர் அவர் கைதான் இதுதான் அனுங்களா இதா இதுக்கப்புறம் அதிகமாக்காதுங்கிறாங்க அதாவது அதை மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லல ஒரு மனிதர் தன்னுடைய முட்டுக்கால்ல இருந்து ஒரு மூலம் வச்சார்னு சொன்னா கரெக்ட்டா கரண்டியில் போய் படுமே தவிர கண்டிப்பா பாதம் தெரியும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா யுர்கீன ஜிரான் ஒரு மூலம் தொங்க விடு வலா யசிதுனாலி அதுக்கு மேல ஜாஸ்தியா ஆக்க கூடாதுங்கறாங்க தடி கிடி இதுக்கு மேல அதிகமான கிங்க வரைக்கும் வந்துச்சுன்னா கீழ விழுந்திர கூடாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு கேட்டா யுர்கீன அன் ஒரு முளம் இறக்கிக்கிறேங்கிறாங்க அப்ப இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து கிரண்டையாக இருக்குமே ஆனால் அது பொருந்தல கிரண்டைக்கு கீழே ஒரு மூலம் இறக்க முடியுமா இறக்கி நடக்கலாமா மனசனால ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் கிரண்டைக்கு கீழே ஒரு முளம் இறக்கணும் என்ன கதைக்கு ஆகுறது கண்டிப்பா ஒரு முளம் இறக்குன்னு சொன்னது கிரண்டையா இருக்கவே முடியாது அது முட்டுக்கால் ஆணுடைய பாயிண்ட் இருக்கு பாருங்க ஆண்கள் மறைப்பதற்கு உரிய பாயிண்டை விட பெண்கள் ஒரு முளம் கூட்டணும் ஆண்களுடைய அளவு முட்டுக்கால் பெண்களுடைய அளவு என்னன்னா ரசூசல்ல ஆரம்பத்தில் ஒரு ஜான் போது நினைக்கிறாங்க சஹாபாக்கள் பெண்கள் கேள்வி கேட்கிறாங்க காலெல்லாம் தெரியுமே அவங்களுக்கு ஒரு ஒரு வெக்கமாக இருக்கிறது அந்த அளவு பத்தலன்னு தெரிகிறது அப்ப ரசூல் சொல்லா என்ன பண்றாங்கன்னா அப்படி நினைக்கிறீங்களா ஒரு மொளம் போட்டுக்கிறங்க ஒரு மொளண்டா என்ன இதுல இருக்கு வரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய கை முளத்தில் முழங்கால் முட்டுக்கால வச்சான்னு சொன்னா அவனுடைய கரண்டையில் போய் கரெக்டா நிற்கும் தாண்டா அப்படி இருந்தால் பாதம் தெரியுமா தெரியாதா தெரியுமில கரண்ட் அளவுக்கு அந்த ஆடை இறக்கிட்டீங்கன்னா பாதம் தெரியும் அது நீ பாதத்தை மறைக்கிறதுக்காக நீ அதிகம் ஆக்காதங்கிறாங்க பாதத்தை மறைக்கணும் நினைச்சுக்கிட்டு அதிகம் ஆக்காதன்னு சொல்றாங்க அப்ப இந்த கால்களை மறைக்க வேண்டியது என்பது அல்லாவுடைய தூதர் சொன்னது இல்ல அதிகப்படுத்த கூடாதுன்னு தான் சொன்னாங்க ஒரு பெண்ணுடைய ஆடை முட்டுக்கால்ல இருந்து ஒரு மூலம்தான் அதிகபட்சமா இருக்க வேண்டும் தனி தனி ஒரு உடை விரும்பினால் ஆண்களும் அணியலாம் பெண்களும் அணியலாம் அது அணிந்து கொள்வது குளிருக்காக போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு ஆடை அந்த காலுரை அணிந்து கொண்டு நீங்கள் சொல்லுதால் உங்களுக்கு குற்றம் கிடையாது ஆம்புளையும் கால் உரை போட்டுக் கொள்ளலாம் பொம்புளையும் போட்டுக் கொள்ளலாம் கால் போட்டவர்கள் காலை கழுவாமலேயே மசூது செய்துவிட்டு ஒரு நாளைக்கு என்ன செய்யலாம் டுவெண்ட்டி போர் ஹவர்ஸுக்கு ஒரு கால் உடனே போதும் ஒரு நாள் பூரா அதுக்கு மேல தடவிக்கிட்டா போதும் அப்படி கால் உரைக்கு தனி சட்டம் இருக்கிறது அது ஆணு பண்ணி எல்லாத்துக்கும் உள்ள பொதுவானது விரும்புனா கால் உரை அணிந்து கொள்ளுங்கள் கால் உரை அணிஞ்சது மறைச்சுதான் ஆவணம் என்று இருந்தால் ஒரு மூலம் சொல்லி இருக்க மாட்டாங்க ஒரு ஒன்னே கால் மூலம் சொல்லி இருப்பாங்க ஒன்னே கால் மூலம் போட்டாதான் என்னவாக அப்படி கால் மூலம் சைதாவுக்கு போனா கூட கால் மறையும் ஆனா ரசூல் சொல்லாசன ஒரு மூலத்துக்கு மேல ஜாஸ்தியாக்காதுங்கிறாங்களே இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்றத கவனிக்காத காரணத்தினால இந்த ஹதிஸ் அப்படி ஓரம் கட்டி வைத்து விட்டு சில பேர் என்ன செய்யறாங்க அவங்களா ஒரு சட்டத்தை சொல்றாங்க ரசூல் செல்லா அலை செல்லம் சொன்ன இந்த அளவை நம்ம என்ன செய்வதை இத்தனை கேட்டா சொல்லுவாங்க சலப்பு உலமாக்கள் யாரும் சொல்லலாமாங்க உடனே பதில் என்ன வரும் எந்த கிபார் உலமா சொன்னாங்களா இத ரசூல்லாவுக்கு மேல பெரிய உலமா நமக்கு யாரு இது நானா சொல்றேன் ஒரு மூணுங்கிறத கிபார் உலமா எதுக்கு சொல்லணும் அல்லாவுடைய ரசூல் சொன்னதை தமிழாக்கம் பண்ணிருக்கிறேன் நான் உங்களுக்கு ஒரு முளை இறக்க சொல்லி ஆலை சொல்லும் ஒரு மலை இறக்கு அதான் உனக்குள்ள சட்டம் ஒரு முளை இறங்கின பிறகு கால் தெரிஞ்சாலும் சரி சரி அதிகபட்சம் ஒரு முளை இருக்குதா அதுக்கு மேல அதிகமா விழுந்துருவோம் தடிக்க விழுந்துருவோம் அதெல்லாம் நடக்க கூடாதுங்கிறதுக்காக ரசூர் செல்ல அவங்க அப்படி சொல்லி இருக்கிறாங்க கால் பாதங்கள் தெரிய வரல தொழுவைக்கும் சரி வெளியையும் சரி அதை மறைச்சி ஆகணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஹதீசும் கிடையாது ஒரு சந்தர்ப்பத்திலையும் உன் கால் பாதம் சைதா இருக்கும்போது தெரியுது தெரியக்கூடாது அதுல சாக்ஸ் போட்டுக்க அந்த மாதிரி வசதியெலாம் அந்த காலத்தில் இல்லைங்க முதல்ல அப்படிலாம் நடந்திருக்கவே முடியும் நம்ம காலத்தில் இருக்கிற மாதிரி என்ன ட்ரெஸ் வச்சுட்டு இருக்கிற மாதிரி சாக்ஸ்ல ரெண்டு அதுல ரெண்டு டட்சம் வச்சுக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம் மேல ஒரு துண்டு கீழே ஒரு கட்டிக்கிட்டு தான் ஆண்கள் பெண்கள் இருந்தாங்களே தவிர அந்த உடையை கொண்டு உள்ள சட்டம் தான் ரிசூல போட்டாங்க அது மேல நம்ம கஷ்டம் கொடுக்கறதா இருந்தால் எல்லாமே ரசூல்ல தெளிவாக சொல்லி இருக்கணும் சொல்லல அதனால காலை காலுறை அணிய வேண்டியது கட்டாயம் கிடையாது காலுறை அணியாமல் சாதாரணமாக இருக்கலாம் தொழுகையில் இருக்கலாம் பெண்கள் ஒன்பது நம்பர் நைன் எங்க இருக்கீங்களா ஒன்பது ஆறா ஒன்பது அலாம் வலைக்கம் நான் என்னுடைய கேள்வியை கேட்பதற்கு முன்னால் நான் கொழும்போ பதினாலு போர்டில் இருந்து வந்துள்ளேன் என்னுடைய பெயர் ஃபவாஸ் இந்த கேள்வி மிக முக்கியமான கேள்வியாக இருப்பதால் தயவு செய்து சபையோரிடத்திலே நான் மன்னிப்பு வேண்டுகின்றேன் கொஞ்சம் நேரம் எடுத்து தான் இது உங்களோட கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் ஏனென்றால் இதற்கு முன்னால் பல தடவைகள் இந்த கேள்வியை கேட்டு சரியான பதிலை நீங்கள் சொல்லாத காரணத்தினால் மறுபடியும் மீளாய்வு செய்வதற்காக சில விஷயங்களோடு நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்னுடைய கேள்வி தாடியை பற்றியதாகும் தாடியை பற்றி அறிவு ரீதியாகவே மாட்டு மத நண்பர்களுக்கு எடுத்து கூறுகின்ற நீங்கள் பொதுவாக தாடியை எந்தளவு வைக்க வேண்டும் என்பதை கூறுவதில்லை இது முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தேவையில்லாவிட்டாலும் முஸ்லிம்களுக்கு தேவையாக உள்ளது எனவே தாடி எந்தளவு வைக்க வேண்டும் இபுனும் உமர் அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே வந்துள்ளது நபி சல்லா அவர்கள் கூறினார்கள் முஸ்ரிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள் மேலும் தாடியை அதிகமாக வையுங்கள் மீசையை கக்கரியுங்கள் இன்னமொரு அறிவிப்பிலே தாடியை தொங்க விடுங்கள் மீசையை குறைத்துக் கொள்ளுங்கள் இந்த ஹதீஸின் மூலம் தாடியை அதிகமாக வைக்க வேண்டும் என்பது தெளிவாக விளங்குகின்றது அடுத்து புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது அபு மஹமதுல்லா அலைகே அவர்கள் கூறுகின்றார்கள் அறத்துறையில் அவர்கள் அசர் துறைகையிலும் நபி சல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்களா என்று கேட்டேன் ஆம் என்று கூறினார்கள் எதை கொண்டு அவர்களுடைய கிராத்தை அறியக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்று கேட்டேன் அவர்களுடைய தாடி அசைவதின்